ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இன்று நாம் காண இருப்பது ஸ்ரீமான் சத்தியமூர்த்தி ஐயாவிடம் ஒரு சிறிய உரையாடல். ஐயா, உங்களை பற்றிய ஒரு சில வார்த்தைகள்.
அனைவருக்கும் அடியேனுடைய பணிவான வணக்கங்கள். முதலாவதாக அடியேன் ஸ்ரீமான் சத்தியமூர்த்தி. அடியேன் புதுக்கோட்டை மாவட்டத்தில் தென்னங்குடி என்ற கிராமத்தில் வசித்து வருகிறேன். கற்பக களிரே கணபதியே, உயர் கற்பனை கடந்த கணபதியே, கரிமுக வதனே கற்பகமே, உன் சொல்லடி தருவாய் கற்பகமே. மாதா பிதா குரு தெய்வம் இவர்களை முதலிலே வணங்கி என்னுடைய இந்த முதல் பதிவை வெளியிடுகிறேன். இந்த சேனலில் இப்போ பார்க்கக்கூடியவர்களும் சரி, இதற்கு முன்னால் இருந்தாலும் சரி, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஐயா, கிரகம் வக்கிரம் என்றால் என்ன? அதன் பாதிப்பை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
கிரக வக்கிரம் என்றால் என்ன, அதனுடைய பாதிப்புகள் என்ன அப்படின்னு கேட்குறீங்க. கிரக வக்கிரம் அப்படின்னா இன்னைக்கு jothidam தொழிலாக மாறிவிட்டது, சரியா? வக்கிரம்னா என்ன அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இப்போ கடந்த முறை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார், வருகிறார், போகிறார் அப்படின்லாம் போட்டாங்க. உண்மையிலே இல்லை. இப்போ ஒரு ட்ரெயின் போகுது, பாதை ட்ரெயின் போயிட்டுருக்கு, கேட் போட்டாங்க, கேட்டுக்கு முன்னாடி நீங்கள் நிற்கிறீங்க, ட்ரெயின் வரல. அப்போ அந்த சூழலில் நீங்கள் அந்த ரோட்டை பார்க்கும் பொழுது என்ன அப்படின்னா நிதானமாக இருக்கும், நீங்கள் அங்கேயே தான் நிற்பீங்க, வேறு எங்கேயும் போக மாட்டீங்க, நல்லாயிருக்கும். ட்ரெயின் வருது, ட்ரெயின் வேகமாக போகுது, அந்த ட்ரெயின் உங்களை பாஸ் பண்ணும் பொழுது எந்த மாதிரி இருக்கும்? நீங்கள் பின்னாடி போகிறது மாதிரி இருக்கும். இருக்குமா இருக்காதா? ட்ரெயின் வரும்பொழுது நீங்கள் நிற்கிறீங்க அப்படின்னா வேகத்தில் கேட்டுக்கு முன்னாடி நிற்கிறீங்க, கேட் போட்டாங்க, ட்ரெயின் பார்த்தீங்கன்னா முன்னாடி போகும், நீங்கள் என்னமோ பின்னாடி போகிறது மாதிரி இருக்கும். இந்த உணர்வுக்கு தான் வக்கிரம் என்பது. அது பின்னாடி நீங்கள் ஆக மொத்தத்தில் பின்னாடியும் போயிருக்க மாட்டீங்க, முன்னாடியும் போயிருக்க மாட்டீங்க, இருக்கிற இடத்துலையே இருந்திருப்பீங்க. இப்போ சனி கிரகம் வக்கிரம் அப்படின்னு சொன்னால் என்ன அப்படின்னு கேட்டால் தன்னுடைய பலனை அந்த இப்போ நம்ம ட்ரெயின் போகிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த நம்ம இயற்கை சூழலை மறந்துடுவோம் இல்லை மறைச்சிரும், நம்ம கண்ணுக்கு மறைச்சிரும், நம்ம இங்கே தான் நிற்கிறோம் அப்படிங்கிறது தெரியாது, ஏதோ பின்னாடி போகிறது மாதிரி இருக்கும். இன்னுமே பார்த்தீங்கன்னா இந்த பஸ்ல எல்லாம் உட்காந்துருப்பீங்க, பஸ்ஸில் உட்காந்துருக்கையில் உட்காந்துருக்க பஸ்ஸு உட்காந்து தான் இருப்பீங்க. ஆனால் பக்கத்தில் இருக்க பஸ் என்ன பண்ணுவாங்க, அப்படியே ஸ்லோவாக பின்னாடி எடுப்பாங்க. பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் பஸ்ஸு அப்படியே மூவ் ஆகுறது மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். இதுதான் வக்கரம். ஆனால் உண்மை என்ன, அந்த சூழல் தான் மனநிலையை தான் மாற்றுமே தவிர நீங்கள் அங்கே தான் இருப்பீங்க. அப்போ வக்கிரம் அப்படின்னு சொன்னால் அந்த கிரகத்தினுடைய பலன் அந்த நேரத்தில் இருக்காது. நான் முன்னாடி சொன்னது மாதிரி ட்ரெயின் போகிற இடத்துல நின்னீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் உங்களுடைய உணர்வுகள் அப்படின்னா சிந்தனை, சிந்தனை அப்படிங்கிறது என்ன? நீங்களே வந்து பின்னாடி போகிறது மாதிரி ஒரு ஃபீலிங். அப்போ உங்களை மாற்றிடுது இல்லையா? உண்மை அதுவா? ட்ரெயின் போனதுக்கப்புறம் அதே இடத்துல தான் நிற்பீங்க, நீங்கள் எங்கேயும் போயிருக்க மாட்டீங்க. அது வரக்கூடிய அந்த வக்கரகால சமயம் அந்த ட்ரெயின் பாஸ் பண்ணும் பொழுது நீங்கள் பின்னாடி போகிறது மாதிரி, நீங்கள் நேராக கூட ஒரு எழுத்தை கூட படிக்க முடியாது. அந்த ட்ரெயினில் எழுதியிருக்கோம் எந்த ஊருக்கு போகுது அப்படின்னு, அதை கூட படிக்க முடியாது. ஸோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகும். நீங்கள் பின்னோக்கி போகக்கூடிய தன்மையை அடைவீர்கள் அந்த செகண்டில். அதுபோல் சனி பகவான் வக்கரம் அப்படின்னு சொன்னால் அவர் எங்கேயும் மாற மாட்டார், அதே இடத்துல தான் நிற்பார். அவருக்கு அந்த நேரத்தில் சுய புத்தி இருக்காது, அவ்வளவுதான். இன்னும் குறிப்பாக சொல்லணும், இன்னும் தெளிவாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால், ஒரு வாத்தியார் இருக்கார். வாத்தியார் சொல்லி கொடுக்குற தன்மையை பைத்தியமாயிருவார், அவ்வளவுதான். வாத்தியார் தான், இல்லைன்னு சொல்லல, கிறுக்கனாக இருக்கார், நல்லா படிச்சிருக்காரு, ரொம்ப அதிகமாக படிச்சிருக்காரு, 2 PhD பண்ணியிருக்காரு, ஆனால் மனநிலை இல்லை, அவ்வளவுதான். அதுதான் வக்கிரம், வேற எதுவுமே கிடையாது. வக்கிரத்தினால் நன்மையா தீமையா அப்படின்னா, இப்போ ஒரு கெட்டவன் வந்து கிறுக்கனா மாறிட்டா என்ன ஆகும்? நல்லது. அப்போ கெட்ட கிரகம் உங்களுக்கு வக்கிரமாச்சு அப்படின்னா நல்லது, சரிங்களா? உங்கள் விரோதி ஒருத்தன் கிறுக்கனாயிட்டான் அப்படின்னா உங்களுக்கு சந்தோஷம் தானே. அதனால் தீய கிரகம் வக்கிரம் அடைவது நன்மை, சரிங்களா? நல்லவன் வக்கிரமாக ஆகக்கூடாது. லக்கணாதிபதி வக்கிரமாக இருந்துச்சு அப்படின்னா, ஏழாம் அதிபதி வக்கிரமாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக 2 திருமணம். ஏழாம் அதிபதி வக்கிரம் அடைந்தால் கொடுத்துட்டு எடுத்துக்கிறது அப்படின்னா என்ன? நல்லா தான் இருந்தாங்க, ஒருத்தர் பறந்து வளர்ந்து நல்லா தான் இருந்தார், ஆமாம், இடையில இந்த மாதிரி ஆயிடுச்சு, அந்த மாதிரி தான். ஆக வக்கிரம் என்பது ஒரு இடத்தில் இருப்பது, சூரிய பகவான் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து 5, 6, 7, 8, 9 இந்த இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் வக்கிரத்தன்மையை அடையும். சந்திர பகவானுக்கு வக்கிரம் கிடையாது, சூரியனுக்கும் வக்கிரம் கிடையாது. சூரியன் வச்சு அவர் சுழற்சியில் வரும் பொழுது மற்ற கிரகங்கள் வக்கிரம் அடையும், வேற ஒன்றும் இல்லை. இதுதான் வக்கிரம்ங்கிறது.
ஐயா, உங்ககிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா என்ன பண்ணணும்?
ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னு கேட்குறீங்க. ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் முதல்ல அப்பாயின்மெண்ட் வாங்கணும். ஒன்று.
உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரில் உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் அதை மெசேஜ் பண்ணுங்கள், பலன் சொல்லப்படும்.
உங்கள் பொன்னான நேரத்தை எங்களுக்கு ஒதுக்கியதற்கு மிக்க நன்றி.
நன்றி. நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா நீங்கள் உங்கள் சேனலில் வந்து இந்த மாதிரி ஒரு நல்ல பதிவுகள்லாம் போடுறது ரொம்ப சிறப்பு. அதுலேயும் வந்து இந்த சிறிய வயதில் இவ்வளவு நுணுக்கமான கேள்விகளை தாங்கள் கேட்டமைக்கு மிக்க நன்றி. இறைவன் உங்களுக்கு அருள் புரிவார்.